வாழ்க வளமுடன். அகத்தியர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தாரா, இல்ல இப்ப இருக்காரா? அவர் இருந்திருந்தாலும் சரி இருக்காருனாலும் சரி, அவரை பத்தி இன்னைக்கு இந்த உலகத்துல தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, என்ன பலன் இருக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ள இப்ப இருந்ததுன்னா come on let's get start wisdom world. இப்ப அகத்தியர் அப்படின்ற பேருக்கு சொந்தமா ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். அகத்தியர் அப்படின்றதுக்கு முன்னாடி தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அருஸ் அசுரனை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். தாரகாசுரன் அப்படின்றவனும் அவனை சார்ந்தவர்களும் இந்த பூமியை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்டகாசம் பொறுக்க முடியாம இவர்களை அழிக்கணும்னு இந்திரன், வாயு, அக்னி மூணு பேரும் முடிவு பண்றாங்க. அப்படி அடு அழிக்கலாம்னு சொல்லிட்டு பூமிக்கு ஒரு பிளானோட வராங்க. ஆனா இவங்க வந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தாரகாசுரனும் அவனை சார்ந்த மற்ற குழுவும் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு அழிக்கிறதுக்கு ஒரு ஆள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாயுவையும் அக்னியையும் சேர்த்து இந்த அகத்தியர் அப்படின்ற ஒருத்தரை வந்து உருவாக்குறாங்க. அவரு வந்து கடல்ல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே குடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய தாரகாசுரன் அப்படின்ற அந்த அசுரர்கள் வந்து அழிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப குடிச்ச அந்த கடல் தண்ணீரை வந்து உமிழ்ந்து திரும்ப கடலை உருவாக்கிடுறாங்க. அந்த கடல்லையே பனிரெண்டு வருட காலம் வேலை மிதந்த வாக்குல தவம் பண்ணி பிறகு சிவசக்தி கல்யாணம், அதுக்கப்புறம் இவர் பண்ண பல சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கதை வந்து நீண்டுகிட்டே போகுது. இவருடைய காலம் அப்படின்றது நிர்ணயிக்கப்படாத ஒன்னா இருக்கு. இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு கணிக்கணும்னு பார்த்தா ராவணன் காலத்துல இருந்திருக்காரு, வசிஷ்டரோட பிரதர் அப்படின்றது போல சொல்லப்படுது. இதை தாண்டி நிறைய இடங்கள்ல புராண இதிகாசங்கள்ல அங்கங்க அவர் வந்து தலை தூக்கி இருக்காரு. ஸோ இவர் எப்ப பிறந்தாரு, எவ்வளவு காலம் வாழ்ந்தாரு, எப்ப இறந்தாரு அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயிலையும் கரெக்டா நம்மளால சொல்ல முடியல. ஜீவசமாதி அப்படின்ற ஒண்ணு கூட ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து இருக்கிறதா வந்து இங்க வந்து வரலாறு குறிப்புகள் வந்து கூறப்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அகத்தியர் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சித்தர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கணும். ஏன்னா சித்தர்கள்ல தலையாய சித்தர் அப்படின்றவர் தான் இந்த அகத்தியர் அப்படின்ற பேர் கொண்ட ஒருத்தரை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. குருக்களுக்கெல்லாம் குரு அப்படின்றது போல சொல்றாங்க. சித்தர் அப்படின்னாவே சித்தம் அப்படிங்கிறது வந்து அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அறிவின் நிலையிலிருந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த இந்த வாழ்க்கையில முழுமையான நிறைவான அமைதியை நோக்கி பயணப்படுறதுக்கான ஒரு சூத்திரங்களை கொடுக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கும். அதன் தன்மையில இருந்து நமக்கு வெளிப்படுத்தினதுனால அந்த வழியில தான், அந்த ஒரு ஃப்ரீக்வன்சில தான் நாம அதையும் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறணும், ஒரு அமைதியான நிறைவான நிலையை அடையணும்னு நமக்கு கொடுக்குறாங்கன்னா நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். என்ன காரணம்னா தன்னை அறிந்தவன் தரணியை ஆளலாம் அப்படின்றது சித்தர்களோட வாக்கு. ஸோ அவருடைய கதை அப்படின்றது நமக்கு எதை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா நம்மளை நாமளே அறிந்து கொள்வதற்கான ஒரு சூத்திரமா தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இந்த விஷயத்தை நாம முழுசா விளக்கமா ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கும் போது இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு மெய்ப்பொருள் அப்படின்றது அடங்கி இருக்கிறது உங்களுக்கே தெரிய வரும். சோ இப்ப அந்த கதையை நாம வந்து எடுத்து ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். தாரகாசுரன் அப்படின்றது வேற ஒண்ணும் கிடையாது. அசுரன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாவே வலி, நோய், மரணம் அப்படின்ற பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்கும். தீய செயல்களை செய்யக்கூடிய ஒரு தன்மைகளை தான் குறிக்கக்கூடிய சொல்லா இந்த அசுரன் அப்படின்னு சொல்றாங்க. தாரகாசுரன் அப்படின்றது தான் அப்படின்ற ஒரு தன்மை அப்படிங்கிற அகம்பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையை தான் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. பூமின்னு எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் தான். இந்த பஞ்சபூதங்கள் ஒன்னா சேர்ந்து கையாளப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுதான் இந்த உடல். உடலின் கூட்டமைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சபூதங்களை வந்து பிரிச்சு உங்களால பார்க்க முடியும். இதுல நிலத்தன்மை அப்படின்றதோட ஒத்து போறது இந்த அஸ்தின்னு சொல்லக்கூடிய இந்த உடல், எலும்பு, சதை அப்படின்ற விஷயத்தை தான் நம்மளால குறிப்பிட முடியும். இதுக்குதான் நோய் வந்தா நம்மளால ஃபர்ஸ்ட் உணர முடியுது. தொடு உணர்வு மூலமா தான் வலி அப்படின்றது ஒண்ணு வரும்போதுதான் நமக்கு தெரியுது இந்த உடல்ல ஏதோ பிரச்சனை. அந்த வலி அப்படின்றது நீடிக்கும் போதுதான் நமக்குள்ள வந்து நோய் அப்படின்ற ஒன்ன பார்க்க முடியுது. இது ரெண்டும் காலத்தாலையும் ஆஹ் தூரத்தாலையும் நீடிக்கும் போது என்ன நடக்குதுன்னா மரணத்தை கொண்டு போய் விடுது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ பூமியில இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தொல்லைகள் கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த உடலுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா அகம்பாவம் அப்படின்ற ஒண்ணுதான். ஏன்னா முன்னோர்களோ இல்ல பெரியவர்களோ எதையுமே நமக்கு சொல்லும் போது அதை நாம எடுத்துக்காம நமக்கு பிடிச்ச மாட்டோம் இந்த புலன்கள் வழியில ஏதோ ஒரு செயலை செஞ்சு தவறான வாழ்க்கை சூழல்களை நம்மளை சுத்தி உருவாக்கி இந்த உடலை கெடுத்துக்கக்கூடிய வேலையை யாரு பாக்குறான்னா நாம செய்யக்கூடிய செயல், நம்மளுடைய எண்ணங்களை தொட்டு வரக்கூடிய சொல், இது இது எல்லாமே சேர்ந்துதான் நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அகம், அகத்தியர் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நீங்க பிரிச்சு பார்க்கணும். இங்க அகம் பிளஸ் தீ அப்படின்ற ஒரு நிலையை எடுத்துக்கணும். இதுல அகம் அப்படின்றது தான் அப்படின்ற ஆணவத்தோட அகம் பாவத்தோட இருந்ததுன்னா நம்மளை வந்து நரகத்துக்கு கொண்டு போகும், அதாவது வலி, நோய், மரணம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதுவே அகம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க, அந்த நிலைக்கும் இந்த அகத்தை கொண்டு போக முடியும். சோ அகத்தியர் அகம் தீயா இருந்தது, தீ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தீ எப்பவுமே ஒரே தன்மையில தான் இருக்கும், சூடா இருக்கும், அது வந்து மேல் நோக்கிய உயரவே பறந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுல எந்த பொருளை நீங்க எதுல கொண்டு போய் இந்த தீ தீயை சேர்த்தாலும் அதையும் சூடாக்கிரும். சோ அந்த தீயின் தன்மை அப்படின்றத இழக்காம இருக்கக்கூடிய ஒரு தன்மை தீக்கு இருக்கு. அப்ப அகம் அப்படின்றது இறைவனை நோக்கிய பயணமா இல்ல வாழ்வின் உயரத்தை நோக்கிய பயணமா இருக்கக்கூடிய சூழல்ல பக்குவப்பட்டு இருந்ததுன்னா அதை அகத்தி அப்படின்னு சொல்றாங்க, அகத்தியர் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது ஒரு ஆள் கிடையாது, ஒரு தன்மை. நமக்கு வந்து ஒரு தன்மையில இருந்து ஒன்னை வெளிப்படுத்துறாங்கன்னா அதே தன்மைக்கு நாம போகணும் அப்படின்றதுக்காக அதை கொடுத்துட்டு போனது. அது வந்து தான் அப்படின்ற தன்மையில இருந்து நகர்ந்தது. அந்த நெருப்பு தீயான ஒரு தன்மையில இருந்து அது அந்த நிலையை அடையணுங்கிறதுக்காக அங்கிருந்து வெளிப்படுத்தப்பட்ட அற்புதமான விதிமுறைகளாக தான் அது கருதப்படும். ஸோ அகத்தியர் அப்படின்றது இந்த அகம் வந்து ஒரே நேர்மறையான தர்ம நிலையில நடுநிலையில பயணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைக்கு போனதுக்கு அப்புறம் வெளிப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வந்து எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அது எக்காலத்திலையும் அங்கங்க வெளிப்பட்டிருக்கலாம். அதனாலதான் அவருடைய காலம் அப்படின்றது நிர்ணயிக்கப்படாத ஒன்னா இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு மனிதர்களா இருந்து வாழ்ந்த ஒரு ஆள் கிடையாது. மனிதர்களா இருந்து மகத்தான நிலைக்கு நகரணும்னு பல விஷயங்களை பின்பற்றி அந்த நிலையை அடையும் போது அதே ஃப்ரீக்வன்சி, இப்போ எஃப்எம்ல வந்து நூறு புள்ளி அஞ்சு அப்படின்ற ஒரு ஃப்ரீக்வன்சியை நீங்க செட் பண்ணீங்கன்னா கொடைக்கானல் மட்டும்தான் எடுக்கும். அதே போல அகம் அப்படின்றது தீயின் தன்மைக்கு இறைவனை நோக்கிய ஒரே நோக்கத்துக்காக அதை நோக்கிய பயணத்துக்காக மட்டும் நகரும் போது அதோட மட்டும் சார்ந்து இருக்கும்போது வெளிப்படக்கூடிய தன்மை, அந்த தன்மை அப்படின்றது ஒரு ஸ்டேட்டு. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த தன்மை அப்படின்றது ஒரு ஸ்டேட்டு. இதுக்கும் அதுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை இருக்கு, இதுக்கு மேலையும் இருக்கக்கூடிய நிலை. இந்த தன்மையில அது மட்டும்தான் இருக்கும். அங்க இருந்து அதே தன்மை இன்னொரு தன்மைக்கு போகாது. இப்ப நெருப்பு அப்படின்றது ஆஹ் நீராவோ அல்லது காற்றாவோ மாறாது. அந்த நிலைக்கு போகும்போது அது அந்த நெருப்பின் தன்மை அப்படின்ற நிலையிலிருந்து உயரவோ அல்லது தாழ்ந்தோ போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். சோ இது தன்மை அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்ட ஒண்ணு. இந்த இடத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் அப்படின்றதுதான் அகத்தியர் அப்படின்ற அந்த பெயர்னால நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வியல் சூத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து நான் ஞாபகப்படுத்திக்க விரும்புறேன். இப்ப கதைக்குள்ள நாம போயிடலாம். தாரகாசுரன் அப்படின்றது தான் அப்படின்ற அகம்பாவம் நம்மளை வந்து படுகுழிக்கு கொண்டு போகுது அப்படின்றதுனால அத அகம் பிரம்மம் அப்படின்ற நிலைக்கு மாத்துறதுக்கு இந்த அகத்தை, ஏன்னா இப்ப நம்மளுடைய அடையாளமா இந்த உடல் தான் இருக்கு. நாம யாருன்னு கேட்டோம்னா இந்த உடலையும் உருவத்தையும் இந்த உணர்வையும் தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். ஆனா இதை தாண்டி நமக்குள்ள நாம கடந்து போகும்போது உடலை தாண்டி இருக்கக்கூடிய மனம், அகம், அதுக்கப்புறம் உயிர், உயிரை கடந்து இருக்கக்கூடிய ஆன்ம நிலை அப்படின்னு சொல்லிட்டு விரிவடைஞ்சுக்கிட்டே போகும். இப்படியே கடந்து பூரண நிலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை தான் இதுல ஒவ்வொரு ஸ்டேட்டா இருக்கக்கூடிய நிலையில அகத்தி அப்படின்ற அந்த ஒரு தன்மையும் நாம எடுத்துக்கணும். அந்த நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய பூமின்னு சொல்றாங்க. இப்ப இந்த உடல் அப்படின்றது பஞ்சபூதங்கள்ல பூமியோட ஒத்து போகக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல் அப்படின்றது நோய், வலி அப்படின்றதுதான். இது எதனால உருவாகுதுன்னா நம்ம உண்ணக்கூடிய உணவு, உறங்கக்கூடிய உறக்கம், உழைப்பு, இது இல்லாம சில விஷயங்கள் இருக்கு. எண்ணங்கள் தொட்டு வரக்கூடிய உடலுறவு, அப்படியே சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை தொட்டு இந்த ரத்தத்தை வந்து அசுத்தமாக்கிக்கிறதும் சுத்தமாக்கிக்கிறதும் நம்மளுடைய வாழ்வியல் முறையில இருக்கு. சோ பூமி அப்படின்றது இந்த உடல், இந்த உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் அப்படின்றது கடல் நீர் அப்படின்ற ஒரு தன்மையோட நாம சேர்த்து பார்க்கணும். இப்ப தாரகாசுரன் அப்படின்ற அந்த அசுர நிலைகள் அப்படின்றது கெட்ட குணங்கள், பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு, மனப்பான்மை, வஞ்சம், இதை தொட்டு தான் நாம உண்ணக்கூடிய உணவுல தீங்கான ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம், உறக்க முறைகளை மாத்திக்குவோம், உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வேற வழியில கொண்டு போய்க்குவோம். இது எல்லாமே அகம்பாவத்தின் வழியில நமக்கு வரக்கூடியது. இதுல இருந்து நம்மளை மாத்தி உயர்ந்த நிலைக்கு, அதாவது உடல் அப்படின்ற அந்த பூமி நிலையிலேயோ அல்லது ஆஹ் நீர் அப்படின்ற அந்த கடல் நிலை ரத்தத்தின் சம்பந்தமா இருக்கும்போது நம்மளுடைய பிறவி அப்படின்றது தொடர்ந்துகிட்டே போகும். உதாரணத்துக்கு உயிர்கள் வாழக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எதை சொல்லுவீங்க நீங்க? இந்த பூமி, இந்த நிலம், இந்த கெட்டித்தன்மை அல்லது நீர், இது ரெண்டுலதான் அந்த உயிர்களோட பெருக்கம் அதிகமா இருந்துகிட்டு இருக்கும். நெருப்புல ஒரு உயிர் வாழ்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதை தாண்டி இருக்கக்கூடிய காற்றுல நம்மளால யூகிச்சு சொல்ல முடியாது. அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் இன்னும் நம்ம வந்து தொட்டு கூட பார்க்கல. சோ அதுக்கு கீழே தான் இங்க உயிர்களோட பந்தபாச உறவுகள், இந்த கர்ம வினைகளின் தொடர்புகள் அப்படின்றது நீண்டுகிட்டே போறத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், உணரக்கூட முடியும். சோ இந்த நிலையில நம்மளுடைய தன்மை, இந்த அகம்பாவத்தினால நாம வந்து இந்த உடலை தொட்டு இருக்கக்கூடிய உணர்வுல ஒடுங்கி போய் கிடப்போம். இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை தொட்டு இந்த உறவுகளோட பந்த பாசத்தோட இணைஞ்சு இதுல பயணப்பட்டுக்கிட்டு இருப்போம். இது என்னைக்குமே நம்மளை வந்து அடுத்தடுத்த பிறவிக்கு பயணப்படுத்துமே ஒழிய நம்மளுடைய முக்தி அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. சோ இந்த அகம் அப்படின்ற ஒண்ணுதான் நம்மளை இந்த வாழ்க்கையில வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த உடல்ல வந்து மனம் அப்படின்ற அந்த உள்ளம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம போகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் யாருன்றது எனக்கு தெரியாது, நான் எதை பேசுறேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. இந்த மனம் அப்படின்றது ஒரு விஷயத்த உருவாக்கி இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு, வாழ்ந்துகிட்டு இருக்கு. சோ இது வந்து இந்த கீழ்நிலையில இருக்கக்கூடாது, மேல்நிலைக்கு பயணப்படணும். அதுக்கு நமக்கு வந்து சில ஆஹ் குறியீடுகள், அவங்க வந்து ஒரு நிலை அடைஞ்சாங்களா, அந்த அகத்தி அகத்தை வந்து தீயா வச்சுக்கிட்டு எந்த ஒரு நிலை அங்க போனாலும் அதுவும் மேல் நோக்கிய பயணமா, இறைவனை நோக்கிய பயணமா இருக்கிற அளவுக்கு இந்த மனம் பக்குவப்பட்டு இந்த அறிவோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் குறிக்குது. அந்த நிலையை அவங்க அடைஞ்சாங்க. அந்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களுடைய வாழ்க்கை வரலாவே வரலாறாவே நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரர்கள் இந்த உடல்ல வந்து இந்த ஆஹ் கெட்டி பொருள் அல்லது நீர்ப்பொருள், இதனால வலி, நோய், மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ள கர்ம வினைகளை வந்து உற்பத்தி பண்ணி பந்த பாச தொடர்புகளோட பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த உணர்வு இந்த ரெண்டுல இருந்தும் மேல்நிலையான உயர்ந்த தீப நிலைக்கு, சுடர் நிலைக்கு வரணும், அதை தாண்டி இருக்கக்கூடிய பல நிலைக்கு பயணப்படணும் அப்படின்றதுக்காக கொடுத்துட்டு போனாங்களே. தாரகாசுரன் அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா அவன் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான் அப்படின்னா இப்ப இந்த ரத்தத்து மூலமா தான் நமக்கு வந்து இந்த உடல்ல வந்து நஞ்சு கலக்குது. இப்ப நீங்க நோய் அப்படின்ட்டு போயிட்டா கூட இந்த ரத்தத்தை தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ரத்தத்துலதான் இந்த உணவு மூலமா ஏதோ ஒரு அசுத்தங்கள் சேரும், அது இந்த உடலையும் அசுத்தமா மாத்திக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த நீர், நிலம், இந்த ரெண்டையுமே நம்ம வந்து தீக்கு இணையா தீயோட நம்ம உணர்வை வச்சு சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும், சுத்த தேகமா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையை தான் இங்க குறிக்குது. ஸோ கடல் அப்படின்றதுக்குள்ள அசுரர்கள் போய் ஒன்றிட்டாங்க, ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ரத்தத்துக்குள்ளதான் அம்புட்டு நஞ்சும் கலந்து கிடக்கு. ஸோ இதை சுத்தம் படுத்துறதுக்கு நாம வந்து அகம் பாவம் அப்படின்ற நிலையிலிருந்து அகம் பிரம்மம் அப்படின்ற ஒரு நிலைக்கு, அகத்தி அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம பயணப்படணும். ஸோ இந்த இந்தின் இந்திரன் பிளஸ் வாயு பிளஸ் அக்னி அப்படின்ற அந்த மூணு பேரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இலக்கடை பிங்களை, இந்திரன் அப்படின்றது வந்து இந்தின் இந்திரன் அப்படின்றதுதான் இந்திரன்னு மாறிடுச்சு. இந்தின் அப்படின்றது வந்து சு சந்திரனை குறிக்கக்கூடியது, சந்திரன் அப்படின்றது மனதை குறிக்கக்கூடியது. இந்த மனம் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா இந்த உடலை வந்து சரி பண்ண நினைக்குது. இப்ப நமக்கு வந்து ஏதாவது ஒரு வலி வந்துருச்சு, நோய் பற்றிக்கிச்சு அப்படின்னா ஐயோ இதுல இருந்து எப்படியாவது மீண்டணும், நம்மளை நாம பாதுகாத்துக்கணும், ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு எது பாடுபடும்னு பாத்தீங்கன்னா இந்த மனம் தான் அப்படியே கொட்டி கூப்பாடு போடும். ஸோ இந்த அசுர நிலைய அசுத்தத்தை அழிக்கணுங்கிறத இந்த மனம் நினைக்குது. ஸோ அக்னியையும் பிளஸ் வாயுவையும் இந்த மூச்சு காற்று உடல்ல இருக்கக்கூடிய சூட்டையும் வச்சுதான் அந்த நிலையை வந்து நாம புதுப்பிச்சுக்க முடியும், இந்த உடலை வந்து சரி செஞ்சுக்க முடியும். இந்த மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த அசுத்தத்தை அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஓகே, இங்க வந்து இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து அகத்தி அகத்தியர் அப்படின்ற ஒரு விஷயத்த உருவாக்குற உருவாக்குறாங்கல்ல. சோ இந்த மூச்சு காற்றோட நம்ம சுத்த தேகத்துல இந்த நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உஷ்ணம், சுத்த உஷ்ணம்னு சொல்லுவாங்க. மூச்சு காற்றை நீங்க கவனிக்க கவனிக்க, ஏன்னா உங்களுக்கு மூல மூச்சு தானே, என்னைக்கு இந்த மூச்சை இழுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்குதான் அந்த பிறப்பு உருவாகுது. இந்த மூச்சு என்னைக்கு நின்று போதோ அன்னைக்குதான் இந்த வாழ்க்கை அப்படின்றது முடிஞ்சு போகுது. ஸோ இந்த மூச்சு காற்று மூலமா ஆஹ் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தி இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா தவத்தினால இப்ப அருணகிரிநாதரோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து குஷ்ணம் போல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், அவரு சாகணும்னு நினைச்சு போவாரு. அந்த இடத்துல இறை அனுபூதி கிடைச்சு அமைதியா தியானத்துல தவத்துல உட்கார்ந்துருவாரு. இங்க தவம் அப்படின்றது அமைதியா உட்கார்றது கிடையாது. வாழும் காலத்துல இறைவனோட நினைப்புல இறைவனின் தன்மையை நாம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறதும் ஒரு தவ வாழ்க்கையா தான் சொல்லப்படுவாங்க. கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்துக்கிறது மட்டும் தவம் கிடையாது. அது வந்து ஒரு பிராக்டிஸ்க்காக ஒரு பயிற்சி களமா கொடுக்கப்பட்டதுதான். அதை நாம செஞ்சு செஞ்சு பழகி அதுல ஒரு பொறுமையை உருவாக்கிட்டோம். நம்ம மனசு வந்து அமைதியா ஒரு இடத்துல ஒடுங்கிருச்சு அப்படின்னா இறைவனோட ஒடுக்கி இந்த உலக வாழ்க்கைய வாழக்கூடிய தன்மையையும் தவம் தான் சொல்லுவாங்க. அந்த நிலையில தன்னுடைய உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தி திரும்ப அவர் வந்து ஒரு சித்த நிலைக்கு பயணப்படும் அப்படி பயணப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு வரலாறும் நமக்கு தெரியும். சோ அதை தான் இங்க செய்யறாங்க, அகத்தை தீயா மாத்துறாங்க. அப்படி மாத்தும் போது கடல் தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிடுறாங்க அப்படிங்கிறது இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரத்தம் சுண்ட நாம வந்து ஓடி உழைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அது போல இந்த தவ வாழ்க்கையை நாம செய்யும் போது இது தூய்மைப்படுத்தப்படும். இன்னைக்கு விஞ்ஞானத்துல கூட பாருங்க, ரத்தம் ரொம்ப அசுத்தமாயிருச்சுன்னா டயாலிசிஸ்னு இந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இன்னொரு புது ரத்தம் சேர்ப்பாங்க. அதே போல இந்த அகம் அப்படின்றது தீயா மாறிடுச்சு அப்படின்னா உண்ணக்கூடிய உணவு, உறக்கம், உழைப்பு, எண்ணம், உடலுறவு அப்படின்ற அஞ்சு விஷயத்திலையும் அளவு முறையை சரியா கையாண்டு இறைவனுக்கு தகுந்த மாட்டம் இதை ஒழுங்குபடுத்தி இந்த ரத்தத்தை தூய்மை நிலைக்கு கொண்டு போய் அசுத்த நிலையில இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த உடல் அப்படின்ற ஒன்றை வந்து சுத்த தேகமா மாத்தக்கூடிய தன்மைக்கு நம்மளால பயணப்பட முடியும். அப்படி பயணப்படும் போது இந்த ரத்தம் எல்லாம் குடிக்கப்பட்டு திரும்ப புது ரத்தம் உருவாக்கப்படுறதான் அந்த கடல் தண்ணி எல்லாத்தையுமே அவர் குடிச்சிடறாரு. திரும்ப அசுத்த அசுத்தங்கள் எல்லாத்தையுமே அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு திரும்ப அந்த கடல் தண்ணியை வந்து வந் உருவாக்கி அதே நிலையிலேயே அது மேலேயே மிதக்கிறாரு அப்படிங்கிறதே இப்ப நம்மளுடைய சக்கரங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா அங்க பாவிக்கப்படுது. இப்ப மூலாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலத்தோட சம்பந்தப்பட்டது. அதை தாண்டி இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம் அப்படின்றது நீரோட சம்பந்தப்பட்டது. அதை தாண்டி இருக்கக்கூடிய மணிப்பூரகம் அப்படின்றது தீயோட சம்பந்தப்பட்டது. சோ நம்மளுடைய உணர்வு அப்படின்றது இந்த மூலாதாரம், இந்த உடல் அளவுலையும் இல்லை. அதாவது இந்த உணர்வு அப்படிங்கிறது உடல் அளவுல இச்சைகள் வழியில, இந்த புலன்கள் வழியில கிடையாது. ரத்த சம்பந்தமான இந்த உலக வாழ்க்கையில பிடிபட்டு பயணப்படக்கூடிய நிலையிலையும் கிடையாது. அதை தாண்டி மேல்நிலையில இருக்கக்கூடிய மணிப்பூரகத்துல எல்லாத்தையும் ஒன்னா பாவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நிலையில இருக்கக்கூடிய ஒண்ணுதான் அந்த கடலுக்கு மேலேயே அப்படியே பனிரெண்டு வருட காலம் தவம் பண்றாருன்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை எதை குறிக்குதுன்னா, நீங்க ஒரு நிலையில பனிரெண்டு வருட காலம் தொடர்ச்சியா பயணப்பட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த பரிணாமம் அங்க ஸ்டார்ட் ஆகுது. அதை தான் வள்ளலார் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் பன்னிரெண்டு வருடம், அடுத்த இருபத்தி நாலு வருஷம், அடுத்து முப்பத்தி ஆறு வருஷம், அடுத்து நாற்பத்தி எட்டு வருஷத்துலயே ஒரு மனிதன் வந்து முழுமையா தன்னை வந்து இறைநிலையோட இணைச்சிக்கிறதுக்கான ஒரு பயணத்தை வந்து பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாரு. சோ பனிரெண்டு வருட கால தவ பயனுக்கு அப்புறமா அடுத்த நிலைக்கு, அதாவது பிரம்மச்சரியன் அப்படின்ற ஒரு நிலையில இருந்தாலும் சரி, இல்ல சம்சாரி அப்படின்ற ஒரு நிலையில இருந்தாலும் சரி, இல்ல நார்மலான சாதாரண ஒரு நோய்வாய்ப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, தன்னுடைய இந்த உண்ணக்கூடிய உணவு, ரத்தம், ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, விந்துன்னு மாறக்கூடிய நிலை கழிவா மாறாம அறிவுக்கு பயன்பட்டு இந்த இறைவனோட இணையறதுக்காக செலவழிக்கப்பட்டு அது ஒரு பனிரெண்டு வருட காலம் தொடர்ச்சியா நீடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய உடல்ல மெட்டோபாலிசம் அப்படின்ற ஒரு விஷயமே ஆஹ் நின்றும். அதாவது தூய்மையான ஒரு நிலைக்கு இயற்கையோட இயற்கையா இணைஞ்சு இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து உணவை எடுத்துக்கிட்டு கழிவில்லாத ஒரு சுத்த தேகமா மாறிடும் அப்படின்றது ஒரு கருத்தா இங்க கூறப்படுது சித்தர்களோட வாழ்க்கையில. அந்த நிலைக்கு நம்மளால பயணப்பட முடியும். அந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்துல சேவைக்காக பயன்படும். இப்ப இங்க வந்து நாம வந்து என்ன நிலைக்கு போறோமோ அந்த நிலைய மத்தவங்களையும் அடைய செய்யும் போது இன்னும் புண்ணியங்கள் பல சேர்ந்து நடுநிலையான மனதோட இருக்கக்கூடிய நம்ம கிட்ட வரக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்து பழகக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தன்மை ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துல பல சேவைகள் செஞ்சு அவருடைய தன்மையை இன்னும் அதுக்கு அடுத்த நிலை அகத்தியன் அப்படின்ற அந்த நிலையிலிருந்து அதுக்கப்புறம் தான் அப்படின்ற தன்மை சுத்தமா மறைஞ்சு ஒரு ஒரு நிலை தன்மை ஒன்றவன் தானே அப்படின்ற அந்த நிலையோட ஒண்ணு சேரக்கூடிய பயணம் வந்து தொடங்குச்சு அப்படின்றது போலதான் அந்த கதைகள்ல வந்து நமக்கு கூறப்பட்டிருக்கு. சோ அகத்தியன் அப்படின்றது வந்து ஒரு ஆள் கிடையாது, அது ஒரு தன்மை. அந்த தன்மைக்கு இந்த நிலையில மனிதனா பிறக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னை ஒரு ஒழுங்கு நிலையில பயணப்படுத்த கத்துக்கிட்டான் அப்படின்னா அந்த அகத்தியன் தன்மை அந்த ஃப்ரீக்வன்சி போக முடியும். அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கக்கூடிய டேட்டாவை எந்த காலத்துல வேணாலும் எங்கன வேணாலும் அவங்க அதே நிலையை அடையணும்னு விரும்புற மத்தவங்களுக்கு வெளிப்படுத்திட்டு அவங்க அந்த பயணத்துல ஒரு முழுமையை ஒரு பூர்த்தியை அடையும் போது அதோட நிறையும் போது அடுத்த நிலைக்கு அவங்க பயணப்பட்டுருவாங்க. அவங்க இந்த நிலை இவங்க அங்க போக மாட்டாங்க, இந்த நிலை அப்படியே தான் இருக்கும். இந்த ஃப்ரீக்வன்சில இப்போ ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது நாலாவதுன்னு கிளாஸஸ் இருக்கலாம். இந்த கிளாஸஸ்ல ஒரே ஆளு எப்படி மாறி மாறி போறான். நாலாவது படிக்கிற ஒருத்தன் அஞ்சாவது படிக்கிறான்னு வராது, நாலாவது முடிச்சுட்டு அஞ்சாவதுக்கு போனான்னு தானே வரும். அதே மாட்டம் அந்த வகுப்பு அப்படின்றது அங்கேயே தான் இருக்கும், அந்த ஸ்டேட் அப்படின்ற அந்த ஒரு நிலை அப்படின்றது அங்கேயே தான் இருக்கும். அந்த லேயர் மாட்டம் அந்த லேயருக்கு போகும்போது அதை வெளிப்படுத்துவாங்க. அடுத்த லேயருக்கு அவங்க போக மாட்டாங்க, அடுத்த லேயரின் தன்மைக்கு அவங்க மாறினதுனால அங்க தான் அப்படின்றது அங்கதான் உதிர ஆரம்பிக்கும். கடைசியில ஒன்றவன் தானே அப்படிங்கும்போது யாரும் இப்ப வள்ளலாரோ இல்ல அகத்தியரோ இல்ல பாபாஜியோ இப்படி உள்ளவங்க ஒருத்தவங்க முழுமை நிலைக்கு போயிட்டாங்க, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த நிலைக்கு அதோட ஒன்னா அதுவாதான் இருப்பாங்க. இங்க இவங்களா இருக்காங்க அப்படின்னா இந்த நிலையில தான் இருப்பாங்க. அதுவா மாறும்போது அங்க தான் இல்ல வேற ஒரு அடையாளம் அப்படின்றது இல்லாம போகும். இது போலதான் ஒரு பயணம் அப்படின்றது நம்ம கிட்ட வந்து ஆஹ் பெருகிக்கிட்டே போகும், வியாபிச்சுக்கிட்டே போகும். நிறைவை நோக்கிய ஒரு பயணம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றது எனக்குள்ள இந்த கதையை படிக்கும்போது தோணுன ஒரு விஷயம்தான். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதை ஏத்துக்கிற மாட்டம் இருக்கா, இல்ல இதுல எதுவும் கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வெளி வெளிப்படுத்தலாம். இதே போல இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.